தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Welcome to IPS Finance. nifty யை பொறுத்த வரைக்கும் 157 புள்ளிகள் அதிகரித்து 24,722 முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 418 புள்ளிகள் அதிகரித்து 81,018 நிறைவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேச போறோம். அதே மாதிரி இந்த வாரம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரெஜி தாமஸ் சார்கிட்டே வந்து பேச போறோம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம் சிபி.
வாரத்துடைய முதல் நாள் மார்க்கெட் கொஞ்சம் ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு.
ஆமா,
இந்த வாரம் முழுக்க தொடருமா சார்?
இது வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். லாஸ்ட் ஒன் மந்தா இருக்க சைட்வேஸ் மூவ்மெண்டோட கண்டினியூஷனா தான் நான் இதை பாக்குறேன். இன்னைக்கு அப்கோர்ஸ் சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டா 4 பங்குகள் மட்டுமே விலையிறக்க பங்குகளா இருக்கு, மிச்சம் எல்லாமே இன்னைக்கு விலையேற்ற பங்குகள் அப்படிங்கிற ஆங்கிள் பாக்குறோம். அதே மாதிரி nifty 150 பாயிண்ட் ஒரு நல்ல ரேலி இருக்குது அப்படின்னு பார்த்தால் கூட காலையிலிருந்து பெரும்பாலும் ஒரு 12 மணிக்கு மேல சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல கன்சாலிடேஷனா இருந்தது, ஸ்டெடியா இருந்தது மார்க்கெட். அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம் திங்கள் அன்று. பட் அட்வான்ஸ் டிக்ளைன் சிக்னிபிகண்டா இல்ல, அட்வான்ஸ் அதிகமா இருந்தா கூட சிக்னிபிகண்டா அதிகமா இல்ல. அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்லயும் சிக்னிபிகண்ட் வேரியேஷன் இல்ல. 52 வீக் ஹை லோல கூட குறிப்பிடத்தக்க ஒரு வேறுதல் மாறுபாடுகள்ங்கிறது இல்ல. இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டா எல்லா இண்டெக்ஸும் ஏறி இருக்கு எக்ஸப்ட் FMCG அப்படின்னு பார்த்தால் கூட எதுவுமே சிக்னிபிகண்டா ஏறல எக்ஸப்ட் ஆட்டோமொபைல் துறை. அது ஒண்ணு மட்டும் தான் இன்னைக்கு ஏறி இருக்கு. அது ஜூலை மாதத்திற்கான ஆட்டோமொபைல் விற்பனை குறித்த சில புள்ளி விவரங்கள் வந்திருக்கு, சில காலாண்டு முடிவுகள் வெளிவர இருக்கு. அதை தொடர்ந்து அது மட்டும் இன்னைக்கு ஒரு ஏற்றத்துல இருந்துச்சுன்னு நான் பாக்குறேன். சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான், it continues even this week.
எப்பயுமே மாசத்துல அந்த முதல் வாரம்ங்கிறது வந்து நிறைய டேட்டாஸ்லாம் ரிலீஸ் ஆகும்.
ஆமா,
என்னென்ன சார் டேட்டா ரிலீஸ் ஆயிருக்கு? ஜிஎஸ்டி.
கடந்த 2 அல்லது 3 நாட்கள்ல பாத்தீங்கன்னா வந்து மிக முக்கியமான 4 தரவுகள் வந்து வெளியாயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி வந்து ஜூலை மாதத்திற்கான கலெக்ஷன் வந்து 7.5% அதிகரிச்சிருக்கு. 1.96 lakh crores அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 1.96 லட்சம் கோடி அப்படின்னு. இது இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது 7.5% அதிகரிச்சிருக்கு. மந்த் ஆன் மந்த் பார்த்தாலும் 6% அதிகரிச்சிருக்கு. பட் இங்க ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா இது வந்து கிராஸ் லெவல்ல ரீஃபண்டை கணக்குல எடுத்துக்காம, பட் ரீஃபண்டை கணக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா ரீஃபண்ட் சிக்னிபிகண்டா அதிகரிச்சிருக்கு. 27,000 கோடிக்கு மேல ரீஃபண்ட் ஜூலைல போயிருக்கு. அதை கழிச்சிட்டு பாத்தீங்கன்னா நெட் இது பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.75% தான் அதிகரிச்சிருக்கு. பட் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். கிராஸ் லெவல்ல இயர் ஆன் இயர் பாத்தீங்கன்னா ஏப்ரல் துவங்கி ஜூலை மாதம் முடிவடைந்த இந்த முதல் 4 மாதத்துல ஜிஎஸ்டி 10% அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஓரளவு பாசிட்டிவான நியூஸ் அப்படிங்கிறத பாக்குறோம். ரெண்டாவது பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ், அகைன் இதுவுமே வந்து மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ HSBC release பண்ணக்கூடிய மாதாந்திர தரவு. இதுல வந்து ஜூலை மாதத்துல வந்து உற்பத்தி கடந்த 16 மாதங்களில் இல்லாத அளவுக்கு உற்பத்தி அதிகரிச்சிருக்கு. மேனுஃபேக்சரிங் வந்து அந்த அந்த குறியீடு அதிகரிச்சிருக்கு 59%, 59.1. முன்னாலே சொல்லியிருக்கேன், 50%க்கு மேல இருந்தா வளர்ச்சி, 50க்கு கீழே இருந்தா தேக்கம். சைனால அந்த மாதிரி நடந்தது முன்னால் விவாதித்தோம். 59.1 ஜூன் மாசம் 58.4 இருந்தது, இப்ப 59.1 அதிகரிச்சிருக்கு, 16 மாத உச்சம். ஸோ இதுவும் எகைன் ஒரு எதிர்பாராத, என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே எதிர்பாராத ஒரு பாசிட்டிவான செய்தியா தான் நான் பாக்குறேன்.
இதோடு ஒரு இன்னொரு விஷயம், அதை பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது, நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, ஒரு சைட்வேஸ் அந்த மாதிரியான ஒரு இதுதான். ஏன்னா அதுல வந்து சில வந்து பாசிட்டிவா இருக்கு, சிலது நெகட்டிவா இருக்கு. ஆட்டோமொபைல் சேல்ஸ் ஜூலை மாதம் ஆட்டோமொபைல் சேல்ஸ் வந்து இந்த நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல், சியாமோட டேட்டால நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. சிலர் மாருதிக்கு 3% அதிகரிச்சிருக்கு, M&M எடுத்துக்கிட்டோம்னா 26% அதிகரிச்சிருக்கு இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது. அதற்கு முக்கியமான காரணம் மஹிந்திரா மஹிந்திரால எஸ்யூவின்னு அந்த வெஹிக்கிள், அதுவும் 3 வீலர்ஸ், இந்த விற்பனை வந்து கணிசமாக அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம். அசோக் லேலண்ட்ல கூட கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் அதிகரிச்சிருக்குன்னு போட்டிருக்காங்க. ஹுண்டாய் 1.4% தான் இயர் ஆன் இயர். பட் இதெல்லாம் வந்து இந்த டேட்டா ஃபுல்லா அவைலபிள் அந்த நெட். பட் இதெல்லாம் பெரும்பாலும் நான் வந்து ஒரு பிளாட் மூவ்மெண்டா தான் பாக்குறேன், சைட்வேஸ் மூவ்மெண்டா தான் பாக்குறேன். ஆனால் சிக்னிபிகண்டா இதுல ஒரு பாசிட்டிவான ட்ரெண்ட் என்ன நான் பாக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூலை மாத ஆட்டோமொபைல் சேல்ஸ் மட்டுமல்ல, இதற்கு முன்புமே தொடர்ந்து பார்த்துட்டு வர்றேன். எக்ஸ்போர்ட் வந்து ஆஃப் லேட்டா கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்க பாக்குறேன். டாடா மோட்டார்ஸ் பாத்தீங்கன்னா வந்து எக்ஸ்போர்ட் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் 50%க்கு மேல அதிகரிச்சிருக்கு. அப்கோர்ஸ் டாடா மோட்டார்ஸ்ல வந்து விற்பனை 4% குறைஞ்சிருந்தா கூட EV அதனுடைய விலை விற்பனை 42% அதிகரிச்சிருக்கு. பட் அப்கோர்ஸ் லோ பேஸ்ல, அதாவது முன்பே விற்பனை குறைவு, அதோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதிகம்ங்கிறத நம்ம ஒரு to take it with pinch of salt, but அதிகரிச்சிருக்கு. இப்படி எல்லாம் இருக்கு. பட் இருந்தால் கூட அந்த துறையை சேர்ந்தவர்கள் சொல்லக்கூடியது வரக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா வட்டி விகிதம் குறைஞ்சிக்கிட்டு வருது, பணவீக்கம் குறைஞ்சிக்கிட்டு வருது, இந்த இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் அதிகரிச்சிருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். மான்சூனும் பாசிட்டிவா இருந்ததுன்னா டிமாண்ட் அதிகரிக்கும் சொல்றாங்க. போக போக பார்க்கணும். இல்லைன்னா எக்ஸ்போர்ட்ஸ் நல்லா இருக்கு, குறிப்பாக லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரிஸ், ஆப்பிரிக்காவுக்கு, ஆசியன் நாடுகளுக்கு இதெல்லாம் இருக்கிறது பாசிட்டிவான விஷயம். நாலாவது முக்கியமான தரவு UPI, அந்த யூனிஃபைட் பேமெண்ட். அந்த UPI தரவு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. ஆல் டைம் ஹை அகைன் 1947 கோடி டிரான்சாக்சன்ஸ் நடந்திருக்கு ஜூலைல மட்டும். இது வந்து ஜூனோட ஒப்பிட்டு பார்த்தால் 6% அதிகம். சென்ற ஆண்டு ஜூலையோடு ஒப்பிட்டு பார்த்தா 35% அதிகம். இதே டிரான்சாக்சனுடைய வேல்யூ அடிப்படையில பாத்தீங்கன்னா 25 லட்சம் கோடி, 25.10 lakh crores வேல்யூல நடந்திருக்கு ஜூலை மாதம். ஜூன் மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் 4% அதிகம். போன வருஷம் ஜூலையோடு ஒப்பிட்டு பார்த்தால் 22 விழுக்காடு அதிகமா இருக்குது இந்த வணிகத்தினுடைய மதிப்பு. சோ இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இதனுடைய பிரம்மாண்டத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்னா ஒரு கணக்கு சொல்றேன். இந்த டெய்லி டிரான்சாக்சன்ஸ் ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஜூலைல 62 கோடிக்கு மேல, 62 கோடி டிரான்சாக்சன் ஒரு நாளைக்கு. அதாவது நான் உங்களுக்கு கொடுக்கறது ஒரு டிரான்சாக்சன், நீங்க வெங்கடேஷ் கொடுத்தீங்கன்னா அது ஒரு டிரான்சாக்சன், அப்படி அந்த மாதிரி 62 கோடி டிரான்சாக்சன். இது ஒரு மணி நேரத்துக்கு கணக்கு பண்ணா 2.5 கோடி டிரான்சாக்சனுக்கு மேல வருது. ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தா 4 லட்சம் 4.25 லட்சம் டிரான்சாக்சன், ஒரு செகண்டுக்கு 7000 டிரான்சாக்சன். பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதும் 7000 டிரான்சாக்சன் இந்தியா முழுவதும் நடக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இதுல நெகட்டிவான ஒரே ஒரு விஷயம், இந்த டிரான்சாக்சன் IMPS எல்லாமே பாசிட்டிவா இருந்தா கூட ஃபாஸ்டேக் இது மட்டும் இந்த நம்ம இதுவரைக்கும் பார்த்த எல்லா தரவுகளுக்கும் நேர்மாறாக இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஃபாஸ்டேக் பாத்தீங்கன்னா ஜூலைல 4% டவுன்.
37 கோடி டிரான்சாக்ஷன்ஸ்ங்கிறது நம்பர் சொல்றாங்க. இது வந்து மைனஸ், அதாவது வேல்யூல பாத்தீங்கன்னா 2% குறைவு, எண்ணிக்கையின் அடிப்படையில பார்த்தா 4% குறைவு. ஸோ எண்ணிக்கையில மட்டுமல்ல வேல்யூலையும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது சரக்கு போக்குவரத்தோ அல்லது மற்ற டிரான்சாக்ஷன் நம்ம பீப்புள் டிராவல் பண்றதோ குறைஞ்சிருக்கா இல்ல என்ன அப்படிங்கறது நம்ம இங்க யோசிக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமா பார்த்தா எல்லாமே வந்து ஓரளவு ஸ்லைட்லி பாசிட்டிவான ஒரு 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 தரவுகள் இருக்கிறது கூட இன்னைக்கு வந்து சந்தை ஒரு 100 150 புள்ளிகளுக்கு மேல அதிகரிச்சதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த ஜூலை மாதத்திற்கான மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ இருக்கட்டும், ஜிஎஸ்டி கலெக்ஷனா இருக்கட்டும், ஆட்டோமொபைல் சேல்ஸா இருக்கட்டும், UPI Transaction எல்லாமே ஓரளவு பாசிட்டிவா இருந்தது கூட ஒரு காரணமா இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஃபைன் சார், இந்த டேட்டாலாம் வந்து பார்க்குறப்ப நம்ம எக்கனாமி ரொம்ப Strong-ஆ இருக்கிறது தானே சார் நம்ம எடுத்துக்க முடியும்.
நான் இப்படி பாக்குறேன், எக்கானமி எதிர்பார்த்த அளவு மோசமா இல்லை டேரிஃப்னால அப்படின்னு நான் பாக்குறேன். அது சிறப்பா இருக்கா பிரமாதமா இருக்காங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஒப்பீட்டின் அடிப்படையில ஒரு குவாலிட்டேட்டிவ் ஆர்கியூமெண்ட் அது. பட் நிச்சயமா நம்ம வந்து மோசமா இல்லைங்கிறத காட்டுகிறது இது. பட் நல்லா எவ்வளவு நல்லா இருக்கா இல்ல எவ்வளவு நல்லா இருக்கு அல்லது கொஞ்சம் மோசமா இருக்குன்னா எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறது வந்து வேறு சில தரவுகளின் அடிப்படையில தான் நம்ம பேச முடியும். அது வந்து மக்களுடைய வாழ்க்கை தரம், பொருளாதார தனிநபர் வருமானம், பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படிங்கிற விஷயங்கள் தீர்மானிக்கும். பட் இது வந்து தொழில்துறை, தொழில் உற்பத்தி துறையை பொறுத்த வரைக்கும் இது பாசிட்டிவா இருக்கு, நெகட்டிவா இல்லைங்கிறத காட்டுறதா தான் நம்ம.
அதே மாதிரி காலாண்டு முடிவுகள் வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு என்ன முடிவு சார் வந்திருக்கு?
நிறைய நூற்றுக்கணக்கான முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாத்தையும் பேசணும்னா நேரம் போராது. ஒன்று ரெண்டு நம்ம பார்க்கலாம். இங்கு மற்ற தரவுகள் எல்லாம் அங்க BSE வெப்சைட்ல இருக்கு. மரிகோ நம்ம அன்றாடம் நீங்க நான் பயன்படுத்துறது இல்லை, எனக்கு தேவையில்லை. நீங்க பயன்படுத்தக்கூடிய தேங்காய் எண்ணெய் தயாரிக்கக்கூடிய நிறுவனம், பல பொருட்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனம். அது வந்து நிகர லாபம் 8% அதிகரிச்சிருக்கு, 513 கோடி ரூபாய். ரெவென்யூவும் 23% அதிகரிச்சிருக்கு. பட் மார்ஜின்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரேடிகோ கைத்தான் இது வந்து குவார்டர் ஆன் குவார்டர் ரெவென்யூ 15% அதிகரிச்சிருக்கு, இயர் ஆன் இயர் 33% அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி கிராஸ் ப்ராஃபிட்னு பார்த்தா கூட அதுவுமே வந்து சிக்னிபிகண்டா அதிகரிச்சிருக்கு. பட் அப்கோர்ஸ் பங்கினுடைய விலையில வந்து பெரிய மாற்றம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் பங்கினுடைய விலை இறக்கத்துல முடிவடைந்தது. 40 ரூபாய் இறங்கி 2800 ரூபாய்க்கு கீழே தான் முடிவடைந்தது. ஸோ மரிகோ பொறுத்த வரைக்கும் பங்கினுடைய விலை 13 ரூபாய் கிட்ட அதிகரிச்சு 725 ரூபாய் ஒட்டி முடிவடைந்ததை பார்க்க முடிந்தது. ஏத்தர் எனர்ஜி அவங்களுடைய லாஸ் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் நல்ல விஷயம். அதை பொறுத்த வரைக்கும் 178 கோடி நிகர நஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. ரெவென்யூ 79% அதிகரிச்சிருக்கு. அதை வச்சு அந்த பங்கினுடைய விலை ஒரு 10%க்கு மேல கிட்டத்தட்ட 14% அதிகரிச்சு 48 ரூபாய் அதிகரிச்சது, 396 ரூபாய் கிட்ட முடிவடைந்ததை பார்த்தோம். லாஸ் கூடியிருந்தால் கூட ரெவென்யூ கூடியிருக்கிறதுனால ஒருவேளை வரக்கூடிய காலகட்டங்கள்ல விற்பனை அதிகரித்து லாபம் அதிகரிக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல எதனாலன்னு. பட் அதான் அதிகரிச்சிருந்த பார்க்க முடிந்தது. மேலும் நாளைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா Castrol India, EI hotel, East India hotel, Exide industry, இந்த மாதிரி பல நிறுவனங்களுடைய முடிவுகள் வர இருக்கிறது. அதெல்லாம் நம்ம குஜராத் கேஸ் இதெல்லாம் வர வர பார்க்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் ஏதாவது IPO list ஆயிருக்குங்களா? அதே மாதிரி நீங்கள் ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கா IPOவில், புது IPO?
நிறைய லிஸ்டிங்கும் இருக்கு, புதிய அனௌன்ஸ்மெண்ட்டும் இருக்கு. இன்னைக்கு லிஸ்டிங் பாத்தீங்கன்னா குறிப்பாக 2 உமையோ மொபைல் அப்படிங்கிறது 66 ரூபாய்க்கு பங்கு வெளியிட்டார்கள். 68 ரூபாய் இன்னைக்கு முடிவடைந்தது. இது 2.5 மடங்குக்கு மேல சப்ஸ்கிரிப்ஷன் கிடைச்ச ஒரு ஸ்டாக் இது. அதே மாதிரி ரெப்போனோங்கிறது வந்து 96 ரூபாய்க்கு பங்கு வெளியிட்டார்கள். இன்னைக்கு 87க்கு தான் அது முடிவடைந்தது. இது 60 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆன பங்கு. அது இன்னைக்கு வந்து 96க்கு வெளியிடப்பட்ட பங்கு 87க்கு முடிவடைந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடிகிறது. ஸோ குறைஞ்சு, அதாவது வெளியிடப்பட்ட விலையை விட குறைவாக முடிவடைந்திருக்குங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். நாளைக்கு லிஸ்டாக போறது Lakshmi India finance, Ktex fabrics, Aditya Infotech, இது மூன்றும். இது எல்லாமே பன்மடங்கு. இதுல குறிப்பாக ஆதித்யா இன்ஃபோடெக்லாம் 100 மடங்கு விண்ணப்பம் பெறப்பட்ட ஒரு வெளியீடு. லக்ஷ்மி இந்தியா ஃபைனான்ஸ் 1.8 மடங்கு தான் பெறப்பட்டது. ஸோ எல்லாம் எப்படி பட்டியலிடுதுன்னு பார்க்கலாம். நாளை மறுநாள் Mehul colours, PD industries Pune and MNB engineering, இதெல்லாமே நாளை மறுநாள். இன்னைக்கு மொத்தம் 8 புதிய பங்கு வெளியீடுகள் வந்து இன்னைக்கு IPO ஓப்பன்ல இருக்கு. அதுல இன்னைக்கு 2 முடிவடைகிறது, நாளைக்கு 1 முடிவடைகிறது. அப்புறம் இன்னைக்கு முடிவடைந்திருக்க இது வந்து 6 இது இன்னைக்கு வந்து புதிதாக துவங்குகிறது. ஸோ மொத்தம் 8 SME IPO, இது எல்லாமே 8மே SME IPO. போன வாரம் பார்த்தோம், அதுக்கு முந்தின வாரம் பார்த்தோம், பல IPOs வந்தது, இந்த வாரம் வருகிறது. லிக்விடிட்டி மெல்ல மெல்ல சந்தையிலிருந்து உறிஞ்சப்படும். இதெல்லாம் எஸ்எம்இங்கிறதுனால பெரிய அளவுல இருக்காது, எல்லாம் 25 கோடி, 50 கோடி, 100 கோடி அப்படிதான் இருக்கும். மேஜர் IPO NSDL முடிவடைந்து விட்டது. அதனுடைய அலாட்மெண்ட் இன்னைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்று அல்லது நாளை, விரைவில் நாளை ஒரு நாட்கள்ல அது பட்டியலிடப்படும். அதை பத்தி நம்ம அது வந்த பிறகு நம்ம பேசலாம்.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படி சார் இருக்கு?
கமாடிட்டி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து MCXல வந்து அக்டோபர் மாதம் gold வந்து ஒரு 75.75% ஏறி இருக்கு. 1 lakh தாண்டிடுச்சு, 1,05,000. Silver September contract வந்து 1,11,750, 1% மேல ஏறி இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல silver ஏறி இருக்கிறத பார்க்க முடிகிறது. மீண்டும் 37 தாண்டிடுச்சு. ஆனால் gold ரொம்ப ஏறல. க்ரூட் ஆயில் $66 கிட்ட திரும்ப வந்துருச்சு, இறங்கி இருக்கு. இங்கேயுமே 1% கிட்ட MCXல இறங்கி 5,800 கிட்ட இருக்கு August month contract. So crude down, silver up, gold சைட்வேஸ்னு சொல்லலாம். பட் இந்தியன் மார்க்கெட்ல ஸ்லைட்லி அப். அதுக்கு காரணம் மெயினா டாலருடைய மதிப்பு இந்தியாவுல உயர்ந்திருக்கிறது. டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்குன்னு ஏன் சொல்றேன்னா, அங்க பாத்தீங்கன்னா டாலர் இண்டெக்ஸ் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல மீண்டும் 99க்கு கீழே வந்துருச்சு, குறைஞ்சிருக்கு. 0.25% மேல இன்னைக்கு வந்து குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. ஆக இங்கேயும் குறைஞ்சிருக்கணும், பட் இங்க குறையல. இங்க 16-17 பைசா அதிகரிச்சிருக்கு, கிட்டத்தட்ட 19.19% அதிகரிச்சிருக்கு. 87 ரூபாய் 76 பைசா இன்னைக்கு மட்டும் ஒரு 16 பைசாக்கு மேல அதிகரிச்சிருக்கு. அப்படின்னா வந்து ரூபாய் வீக்கனா இருக்கிறதா தான் அதை பார்க்க முடிகிறது நம்மளால. சோ அதனுடைய ஒரு தாக்கமும் தங்கம் வெள்ளியினுடைய விலையில இருந்தது, கச்சா எண்ணெயினுடைய விலையிலும் அது இருந்திருக்கணும். பட் கச்சா எண்ணெயுடைய விலை அதை விட அதிகமாக சர்வதேச சந்தையில் விழுந்திருக்கிறதுனால அந்த தாக்கம் நமக்கு இங்கு தெரியல.
சார், அதே மாதிரி திங்கக்கிழமை நம்ம கெஸ்ட் வருவார், ரஜித் தாமஸ் சார்.
ஆமா,
அவர் இந்த வாரம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ்லாம் பேசியிருக்காரு. அந்த ஆடியோ கேட்கலாமா சார்?
நிச்சயம் நானும் அதை கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி, நல்லா இருக்கிறோம்.
எஸ் சார், நல்லா இருக்கீங்களா சார்? சார், இந்த வாரம் எப்படி சார் இருக்கும் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்?
இந்த வாரம் கடந்த வெள்ளிக்கிழமையோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு லோவர் லெவலில் தான் க்ளோஸ் ஆச்சு. ஸோ இனிஷியலாக ஃபர்ஸ்ட் இந்த வாரம் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு குரூஷியல் சப்போர்ட்ன்றது 24,530 அப்படின்ற ஒரு குரூஷியல் லெவல். இந்த சப்போர்ட்டை விட குறைவாக இந்த வாரம் எப்பயாவது சந்தை ஒரு வேளை சென்று விட்டாரானால் 24,473 அப்படின்ற ஒரு ரொம்ப குரூஷியல் ஒரு லெவல் இருக்கு. நிறைய அடிக்கடி தொடர்ச்சியாக ஒரு சப்போர்ட் வந்திருக்கக்கூடிய ஒரு லெவலாக அந்த லெவல் ஆல்ரெடி அமைஞ்சிருக்கு. So I think 24,473 இந்த event of 535 break அப்படின்றத நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் ரெசிஸ்டன்ஸ்ன்றது இது மூன்றா பிரித்து பார்க்க வேண்டும். ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் 3 ஸ்டேஜஸ். ஒன்று வந்து 24,750 first resistance, second resistance வந்து 24,811 to 830, 24,811ல இருந்து 830 வரை. அதையும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணா ஒரு 870 வரைக்கும் கிடைக்கும். மூன்றாவது வந்து 24,930. பட் இதுதான் இந்த வாரத்துடைய ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸா இருக்கும் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பு. அதே சமயத்துல சப்போர்ட் நம்ம ஆல்ரெடி கூறியிருக்கோம், 24,473 ரொம்ப குரூஷியல். ஒருவேளை ஏதாவது ஒரு பிரஷரின் காரணமாக அந்த லெவல் இன் குறைவாக இன்னும் சந்தை செல்லுமானால் then we can expect a move to 24,330. But அது வந்து ரொம்ப அவுட்டர் லிமிட்டா இருக்கு. தற்போதைய நிலைமைக்கு 473 அப்படின்ற ஒரு சப்போர்ட்டை வைத்து நம்ம இந்த வாரத்தின் வர்த்தகத்துக்குள் நுழையலாம்.
ட்ரம்ப்போடைய டேரிஃப் கிட்டத்தட்ட முடிவாயிருச்சுங்க சார்.
ஆமா,
இதுல ரொம்ப எஃபெக்டான செக்டார் அல்லது ரொம்ப பெனிஃபிட்டான செக்டார்னு எதை சார் சொல்லுவீங்க?
ஓகே. ஆக்சுவலா பெனிஃபிட் உள்ள எந்த செக்டருமே இதுல கிடையாது. டேரிஃப்னாலே ஒரு டேக்ஸ் தானே, ஒரு டியூட்டி தானே. ஸோ அப்படி வந்து பெரிய பெரிய அளவில் ஒரு பெனிஃபிட் அப்படின்ற ஒரு செக்டர் எந்த செக்டருக்கும் கிடையாது. பட் தற்போதைய நிலைமைக்கு எக்ஸாம்ஷன் இருக்கக்கூடிய ஒரு சில செக்டர்ஸ் இருக்கு. அந்த எக்ஸாம்ஷன் இருக்கக்கூடிய செக்டர்ஸ் அப்படின்றது பார்மசூட்டிக்கல், எலக்ட்ரானிக் குட்ஸ். ஸோ இதுக்கு வந்து தற்போதைய நிலைமைக்கு எக்ஸாம்ஷன் இருக்கு. அந்த 25% டேரிஃப்ன்ற அந்த டேரிஃபுக்குள் தற்போதைய நிலைமைக்கு வராது. So that is favourable. ரொம்ப பாதிப்பு அந்த 25ன்றது ஆவரேஜ் சிபி. நம்ம அதை புரிஞ்சுக்க வேண்டியது வந்து அது வந்து ஆவரேஜ் ஓவரால் டேரிஃப் அப்படின்றது. செலக்ட் அந்த 25%க்குள் நீங்க நுழைஞ்சு பார்த்தீங்கன்னா அதுல வந்து பிரேக் டவுன் நிறைய கொடுத்துருக்காரு. For instance gem and jewellery அப்படின்ற ப்ராடக்ட்ஸுக்கு வந்து 34% அந்த மாதிரி இருக்கு. டெக்ஸ்டைல்ஸ் பெரிய அளவுல பாதிப்பு இருக்கக்கூடிய ஒரு செக்டராக எனக்கு தெரிகிறது. ஆல்மோஸ்ட் 50% டேரிஃப் இருக்கிறது. அதே போல ஃபர்னிஷிங் அண்ட் மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 24-25% ஆவரேஜ் மேல இருக்கிறது. ஸோ எல்லாமே ஒரு லெவல் ஸ்டாகர்டா இருக்கு பாத்தீங்களா. ஆட்டோமொபைல் அண்ட் அதர் குட்ஸ் அது வந்து வேற ஒரு ஸ்லாப்ல இருக்கு. ஸோ இதுல வந்து ஆவரேஜ் பண்ணி பார்த்தா நமக்கு 25% வரும். பட் அந்த 25%க்கு உள்ளாகவே நமக்கு வந்து பெரிய அளவில் பாதிப்பு வந்து I think textiles தான் ஃபர்ஸ்ட் லெவல் நமக்கு ஒரு பெரிய அளவு ஒரு பாதிப்பு. அதை தவிர்த்து ஜெம் அண்ட் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்றது தான் முக்கியமா. அஃப்கோர்ஸ் இப்போதைக்கு குரூடு கச்சா எண்ணெய் இந்த டேரிஃபின் ஒரு பகுதி வந்து அந்த பெனால்டி இஷ்யூ பண்ண போறாங்க அப்படின்றது. ஏன்னா நம்ம ரஷ்யன் ஆயில், குரூட் ஆயில் வாங்குறோம் அப்படின்றதுக்கு. ஆனா சைனா எடுத்த ஸ்டான்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லிட்டாங்க, எங்க நாட்டுக்கு எது சரின்னு எங்களுக்கு படுதோ, எக்கனாமிக்கா எது பெனிஃபிட்டா இருக்கும், நாங்க தொடர்ச்சியாக சைனால இருந்து வாங்குறோமா ஈரான்ல இருந்து வாங்குறோமான்றது நாங்க பார்த்து கொள்ளுகிறோம் அப்படின்றது சைனாவுடைய ஒரு முடிவு. அவங்களும் இந்த பெனால்டி லிஸ்ட்ல இருக்கிறாங்க. ஸோ அவங்க சொன்ன அந்த ஸ்டான்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பட் எதிர்த்து நிக்கிற அந்த ஸ்டான்ஸ் நல்லா இருக்கு. பட் நம்ம வந்து அந்த மாதிரி இன்னொரு ஸ்டான்ஸும் எடுக்கவில்லை அப்படின்றத கூற வேண்டும். அதே சமயத்துல ஓபெக் செப்டம்பர் மாதத்துல இருந்து 547,000 பேரல் கச்சா எண்ணெய் வந்து கூடுதலாக அவுட்புட் தருகின்ற ஒரு முடிவையும் எடுத்திருக்காங்க. ஸோ கொஞ்சம் டிஃப்யூஸ்ட் ஸ்டேட்ல தான் இருக்கிறது. பட் பெனிஃபிட்ன்றது எந்த செக்டருக்கும் கிடையாது. எக்ஸம்ஷன் அப்படின்றது இமீடியட் எக்ஸம்ஷன்ன்றது பார்மசூட்டிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ், மற்றது எல்லாமே பாதிப்பு தரக்கூடியது தான். ஜெம் அண்ட் ஜுவல்லரி, டெக்ஸ்டைல்ஸ் வந்து பெரிய அளவில் பாதிப்பு 34 and 50% அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். சிவி,
இப்போ முதலீட்டாளர்கள் இந்த வாரம் முதலீடு செய்யலாம்னா எந்த துறையில சார் ஃபோக்கஸ்?
துறையா நீங்க பார்க்கக்கூடாது. I think that is என்னோட அட்வைஸ், என்னோட வியூ பாயிண்ட்ல வந்து நீங்க துறைகள் அப்படின்றத நீங்க கவனிக்க கூடாது. ஏன்னா வந்து ரிசல்ட் ரொம்ப அதிகமா வேகமா வருகின்ற ஒரு வாரம் இது. இன்றைய தினம் மட்டுமே, அதாவது திங்கள் அன்று இன்றைய தினம் மட்டுமே 100க்கும் மேற்பட்ட முடிவுகள் தெரிவிக்கப்படுத்துறாங்க. அதே சமயத்துல அடுத்த 4 நாட்கள், அதாவது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் அப்படின்ற 4 நாட்கள் எடுத்தீங்கன்னா ஏறக்குறைய 650 650ல இருந்து 700 பங்குகளோட முடிவுகள் வந்து கம்பெனியோட முடிவுகள் வந்து தெரிவிக்கப்படுத்த போறாங்க. So it's a result filled week. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒவ்வொருத்தரும் அவரோட அவங்கவங்க பட்டியலில் இருக்கக்கூடிய பங்குகள் எப்படி செயல்பட்டு இருக்கு, அதன் அடிப்படையில இந்த ரிசல்ட் ஓவர்லே பண்ணி இது செயல்பாடு சரியா இருக்கா, திறமையோட நடத்தியிருக்காங்களா அப்படின்ற முடிவு எடுத்து பங்குகளை வைத்திருக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு டிசிஷன் அண்ட் சேர்ன் எடுக்க வேண்டிய ஒரு வாரம். More than looking at any particular sector அப்படின்றத என்னுடைய ஒரு திங்கிங். Because அந்த ஒரு சேர்ன் வந்து அக்ரெசிவா பண்ண வேண்டிய ஒரு வாரமாக எனக்கு இது தெரிகிறது. அதை தவிர்த்து ஆஃப்கோர்ஸ் பெனிஃபிட்டா தற்போதைய நிலைமைக்கு Leading ல நிற்கக்கூடியது banks and financial services. So தொடர்ச்சியாக இன்னும் அங்க கொஞ்சம் சிறப்பாக ரிசல்ட் வந்து கொண்டே இருக்கிறது. I think that is where sector wise நீங்க பாக்குறதா இருந்தா பார்க்கக்கூடும். கோர்ஸ் டிஃபென்ஸ் இந்த மாதிரி பிளஸ் I think retail இன்னும் நமக்கு லோக்கல் ஃபெஸ்டிவல் சீசன் இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு ஆரம்பிக்க போகுது. தொடர்ச்சியாக அடுத்த மாதத்துல இருந்து I think ஜனவரி வரைக்குமே இனிமே ஒவ்வொரு மாதமும் ஒரு ஃபெஸ்டிவல் வந்து கொண்டே இருக்கும். So I think retail trends and consumption அது வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும். ஜவுளி எக்ஸெட்ரா கொஞ்சம் லோக்கல் சப்போர்ட் நம்ம அதிகரிக்க கூடும். So those sectors who supply locally அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கும்னு எனக்கு தோன்றது. பட் மோர் தேன் எனிதிங் ரிசல்ட்டின் அடிப்படையில் அவங்க அவங்க பட்டியலில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை பார்த்து இவாலுவேட் செய்து அதுதான் மோர் இம்பார்ட்டன்டான ஒரு ஹோம்ஒர்க் இந்த வாரம் முழுதா இருக்கும்ன்றது என்னுடைய ஒரு ஃபீலிங். சிபி,
சிறப்புங்க சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். முதலீட்டாளர்கள் நிச்சயம் பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றி sir.
thank you, thank you sir.
Thank you sir.
சார், உங்க ஒப்பீனியன் என்ன sir?
By and large I agree with this level. நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது அந்த 25,400 அவர் ரொம்ப எக்ஸாக்டா சொல்றாரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அப்ராக்சிமேட்டா நான் 24,400ங்கிறது ஒரு சப்போர்ட்டும் 24,900ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸும் இந்த ஒரு 500 புள்ளிகளுக்குள் தான் பெரும்பாலான நாட்கள் இருக்கும். இந்த டேரிஃப் குறித்த ஒரு கிளாரிட்டி எமர்ஜ் ஆகிற வரைக்கும், அல்லது ஒரு ஏதாவது ஒரு economic data, couple of datas, not ஒன்னு, இரண்டு மூன்று டேட்டா ரொம்ப பாசிட்டிவா இருந்தால் ஒழிய, இப்ப இன்னைக்கு வந்திருக்கிறதெல்லாம் ஓரளவு பாசிட்டிவ் தான், பட் சிக்னிபிகண்டான பாசிட்டிவ்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு சிக்னிபிகண்டான ஒரு மேஜர் பிரேக் த்ரூ ஒரு சேஞ்சஸ் இருந்ததுனால் ஒழிய சந்தை வந்து பிரேக் அவுட் ஆகி மேலே ஏறவும் செய்யாது, ஒரு வீழ்ச்சியை சந்தித்து கீழே இறங்கவும் செய்யாது. பெரும்பாலும் ஏறினா விற்பனை வரும். என்ன போன வாரம் எஃப்ஐஎஸ் நிறைய வித்ததை பார்த்தோம். ரொம்ப இறங்குனா வாங்குறவங்க வருவாங்க. ஸோ இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது ஒரு நேரோ ரேஞ்சில் ஒரு 500 புள்ளிகளுக்குள் தான் இருக்கும் நான் நம்புறேன். I agree with that and பார்க்கலாம் நம்ம.
சிறப்புங்க சார். சார் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.